வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு ஒடிசா கரை கடந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதி வழியாக மேற்கு நோக்கி, வட மேற்கு நோக்கி பாகிஸ்தான் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ராஜஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் பகுதியை நோக்கி செயலிழந்து அது வளிமண்டல சுழற்சியாக பாகிஸ்தானை அடையும். இதனால வரக்கூடிய நாட்கள் வானிலை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கே நீலகிரி மாவட்டத்தில் எதிர்பார்த்தது போலவே அவலாஞ்சில மூன்று சென்டிமீட்டர் மழை, சில இடங்களில் நான்கு ஐந்து சென்டிமீட்டர் பெய்தாலும் அது கேரள எல்லை வர கூடலூர் பந்தலூர் பகுதிகளில் பொழிந்திருக்கிறது. அப்பாச்சி கவுண்டர் பகுதியில் ஒன்பது சென்டிமீட்டர் அந்த இடத்துல மட்டும், பாலக்காட்டு கணவாய் நுழைவாயில் மட்டும், ஒத்தக்கால் மண்டபத்தில் கூட சாரல் அவ்வப்பொழுது எட்டுகிறது. ஆனால் பிற பகுதிகளில் மழை இல்லை. இன்று சரியான வெயிலாகிவிட்டது. தமிழ்நாடு வறண்ட வானிலை ஆகிவிட்டது. வெயில் காணப்பட்டது. மேற்கு காற்று வலுவாக வீசிக்கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். இப்போ ஒரு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டுடைய ஒரு தகவல், காவிரியிலே எழுபத்தையாயிரம் எண்பத்தையாயிரம் அறுபத்தையாயிரம் கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது, விரைவிலே மேட்டூர் அணை நிரம்ப போகிறது என்ற தலைப்புச் செய்தியெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை பற்றி ஒரு அலசல். கர்நாடகாவிலே குடகு வயநாடு பகுதிகளில் மழை தீவிரம் குறைந்து விட்டது. இப்போ ஏரங்கி ஹேமாவதி பகுதியில் மட்டும் கொஞ்சம் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதுவும் தீவிரம் குறைய போகிறது நாளையிலிருந்து. இன்றைக்கு கபினிக்கு வரும் தண்ணீர் இரண்டு நாட்களுக்கு பெய்த முன்னாடி பெய்த மழை, குடகுக்கு வரக்கூடிய, அதாவது இன்றைக்கு கேஆர்எஸ்க்கு வரக்கூடிய தண்ணீர் இரண்டு நாட்களுக்கு முன்பு குடகுல பெய்ததும், இன்றைக்கு ஹேமாவதி ஹேரங்கி அணையிலிருந்து திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய தண்ணீர் கேஆர்எஸ்க்கு வந்து கொண்டிருப்பது. கேஆர்எஸ்ல ஐம்பதாயிரம் கனஅடியும் கபினிலிருந்து முப்பதாயிரம் கனஅடியும் திறக்கப்பட்டாலும் எண்பதாயிரம் கனஅடி வந்தாலும் இது தொடர்ந்து வராது. ஏற்கனவே நாம் அறிவித்திருக்கிறோம். ஹேமாவதி அணை நிரம்பிவிட்டது, ஹேரங்கி அணை நிரம்பிவிட்டது, கேஆர்எஸ் அணையும் நிரம்பிவிட்டது. மூன்று நாளில் நிரம்பும் என்றோ நிரம்பிவிட்டது எல்லாமே. இப்போ நிரம்பிவிட்டால் தண்ணீரை திறந்து விட்டு தான் ஆக வேண்டும். இதன் காரணமாக திறந்து கொண்டு திறந்து விடப்படுகிறது. கபினி நீர்வரத்து குறைய தொடங்கும். இதனால அங்கிருந்து கபினியில் ஒரு இருபத்தையாயிரம் கனஅடியாக குறைக்கப்படும் நிச்சயமா. அடுத்தது ஹேமாவதி ஹேரங்கி அணையிலிருந்து திறத்து திறக்கப்படக்கூடிய தண்ணீரும் நிறுத்தப்படும் விரைவில். நிறுத்தப்படாவிட்டாலும் முப்பதாயிரம் இருபதாயிரம் என்பது ஒரு பத்தாயிரமாக குறையும். ஹேமாவதியிலிருந்து திறக்கக்கூடிய தண்ணீர் பதினைஞ்சாயிரமாக குறைஞ்சிரும். ஒரு டிஎம்சி ஒன்றரை டிஎம்சியாக குறைஞ்சிரும். ஆக நேற்று முன்தினம் திறக்கப்பட்டதும் வந்து கே கேஆர்எஸ்க்கு வந்துட்டு இருக்கு அங்கிருந்து. ஆக இன்று திறக்கப்படுவது கூட, அதாவது இன்றைக்கு காலை கூட ஹேரங்கிக்கு எட்டாயிரம் கனஅடி வந்துச்சு, ஐயாயிரத்தி எழுநூறு திறக்கிறாங்க. அதே இது ஹேமாவதிக்கு முப்பத்தி மூவாயிரம் வந்துச்சு, இருபத்தி ஏழாயிரம் திறக்கிறாங்க. இது ரெண்டையும் சேர்த்தா முப்பத்தி ரெண்டாயிரம். முப்பத்தி ரெண்டாயிரம் எங்க வருது? கேஆர்எஸ்க்கு வருது. கேஆர்எஸ்க்கு அறுபத்தொன்பதாயிரம் வருது. எங்க கொடகுலேருந்து பெய்த மழையும் சேர்த்து அறுபத்தொன்பது வருது. இது எல்லாமே நேற்று முன்தினம் நேற்று பெய்த மழை, நேற்றைக்கு நேற்று முன்தினம் அதற்கு முந்தைய நாள் பெய்த மழை. இன்றைக்கு பெய்தாலும் தீவிரம் குறைந்து விட்டது. ஆகவே கேஆர்எஸ்லிருந்து திறக்கப்படக்கூடிய தண்ணீரும் ஹேரங்கி ஹேமாவதியிலிருந்து திறக்கப்படக்கூடிய தண்ணீரும் குறைக்கப்படும் நிச்சயமா. அது நாளைக்கும் நாளை மறுநாள் வரைக்கும் படிப்படியாக குறையும். கண்டிப்பாக இதே அளவு தண்ணீர் மேட்டூர் அணை நிரம்பும் வரைக்கும் வராது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு தாங்க வரும். இதுவே எண்பத்தையாயிரம் இருக்கிறது, நாளைக்கு வேணா அது எண்பத்தையாயிரமாக தொடர்ந்தாலும் அறுபத்தையாயிரமாகவும் நாற்பத்தையாயிரமாகவும் குறைஞ்சி அது இருபத்தையாயிரமாக குறைஞ்சிரும். அதை கணக்கை வச்சு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஐம்பது டிஎம்சி இம்மாத இறுதியிலேயோ அல்லது ஆடி பெருக்கு தினத்திலேயோ நிரம்புன்னு சொல்லியிருக்கோம். இன்னைக்கு முப்பது டிஎம்சி ஆயிட்டு மேட்டூர் முப்பது டிஎம்சி. கடந்த சில நாட்களுக்கு மட்டும் பதிமூணு டிஎம்சி இருந்துச்சு. கிட்டுக்கிட்டு வென்று ஒரு வாரத்திலேயே முப்பது டிஎம்சி எட்டிட்டு, அது கூட நம்ம சொல்லியிருந்தோம் மூன்று நாளில் முப்பது டிஎம்சி எட்டும்னு சொல்லியிருந்தோம். நாலு நாள் டிஎம்சியாக எட்டி பதினெட்டு டிஎம்சி இருந்தப்போ முன்னாங்க பன்னெண்டு டிஎம்சி ஏறும், அதனால முப்பது டிஎம்சி மூன்று நாளில் எட்டும்னு சொல்லியிருந்தோம். எட்டி விட்டது. இதே நிலை தொடராது. மூன்று நாட்களுக்கு இந்த நீர்வரத்து இருக்கும். அப்படி வந்தாலும் ஒரு நாற்பது டிஎம்சி வரும்பொழுது குறைந்துவிடும். மேட்டூர் நாற்பது டிஎம்சி அடையும் பொழுது கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் குறைந்துவிடும். ஏன்னா நிகழ்வானது செயலிழந்து பாகிஸ்தான் பகுதி நோக்கி நகர்கிறது. அடுத்த நிகழ்வு இருபத்தி நாலாம் தேதி உருவானாலும் அது மேற்கு வங்கத்தின் அருகே உருவாகும். இந்த தீவிரம் இருக்காது. இருந்தாலும் ஒரு இருபத்தையாயிரம் கனஅடியை கொடுக்கும் அளவிற்கு தண்ணீர் இருக்கும். கேஆர்எஸ், கபினி, ஹேரங்கி, ஹேமாவதி எல்லாம் நிரம்பி இருக்கும். மழை அங்கே பெய்தால் திறக்கப்படக்கூடிய அளவில் இருக்கும். அந்த மழை பொழிவு என்பது சீராக இருக்கும். இருபத்தையாயிரம் கனஅடி திறக்கும் அளவிற்கு இருக்கும். அந்த ரெண்டு டிஎம்சி மூணு டிஎம்சிக்குள்ளே தண்ணி வந்துட்டு இருக்கும். ஆகையினால படிப்படியாக மேட்டூர் உயர்ந்து கொண்டிருக்கும். இதுதான். ஆக மேட்டூருக்கு உடனடியாக நிரம்ப வாய்ப்பில்லை. மேட்டூரோட கொள்ளளவு தொண்ணூற்றி மூணு டிஎம்சி, இப்போ இருக்கிற டிஎம்சி முப்பது, இன்னும் அறுபத்தி மூணு டிஎம்சி தேவை. பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி அறுபத்தி மூணு நாள் வரணும். இல்லைன்னா இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூவாயிரம் கனஅடி முப்பது நாளைக்கு வரணும் இல்லையா? நாற்பதாயிரம் கனஅடி வருதா அப்படின்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு நாற்பதாயிரம் கனஅடி வந்தால் தான் நிரம்பும். அப்படிப்பட்ட வானிலை அங்கே இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நான் வந்து பெய்யாது நிரம்பாது என்று சொல்லவில்லை. ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே அது நூறு அடி எட்டும், ஆகஸ்ட் இறுதிக்குள்ளே முழு கொள்ளளவை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தாமதம் ஏற்படும், தீவிரம் குறையும், வரத்து குறையும், இரண்டு நாளில் வரத்து குறையும். அடுத்தபடியாக தமிழ்நாட்டு வானிலையை பார்ப்போம். தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையில் தீவிரம் குறைந்திருக்கிற மழை தமிழ்நாட்டில் வெயிலை உண்டாக்கி இருக்கிறது. இன்னும் ரெண்டு நாளைக்கு இந்த வெயிலும் இதமான மேற்கு காற்றும் தான். இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு வடகடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மாலை இரவு மழை தொடங்கும். இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்தில் ஆங்காங்கே மழை தொடங்கும். இருபத்தி எட்டிலிருந்து டெல்டா மற்றும் பிற மாவட்டங்களுக்கும் இருபத்தி எட்டுலேருந்து மாத இறுதி நாட்கள் இருபத்தி ஏழுக்கு பிறகு இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது, முப்பத்தொன்று தேதிகளில் பெரும்பாலான மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே அப்போ தான் ஒரு நிகழ்வு வளிமண்டல சுழற்சியானது உருவாகிறது வங்கக்கடலில். அதனால் மெல்ல இழுக்கும் மேற்கு காற்று, அளவாக வரும் ஈரப்பத காற்று, அளவாக அடிக்கும் வெயில், வெப்பத்தால் லேசாகி மேலெழும், கடலோரத்தில் உள்ளே நுழையும் அளவிற்கு ஈர்க்கு வலிமையாக ஈர்க்கப்படாத காற்று, இதனால் கிழக்கு காற்று உள்ளே நுழையும், மேற்கு காற்றும் கிழக்கு காற்றும் சந்திப்பு உள்ளே ஏற்படும். மாத இறுதியில் சாரல் மழை முதல் மிதமான லேசான மழை வரை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்கப்பெறும். ஆகஸ்டிலிருந்து கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை கூடும். ஆகஸ்ட் இரண்டாவது மூன்றாவது ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மேலே தான் நம்ம பிக்கப்னு சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. இப்போ பிக்கப் வந்து இடைக்காலம் தான், இப்போ ரெண்டு நாளில் நின்றுடுன்னு சொல்லியிருக்கோம். அதற்கு பிறகு நின்று விட்டது ஏற்கனவே, பழைய பெய்த தண்ணி வந்துட்டு இருக்கு அணைக்கு, அவ்வளவுதான். ஆக மீண்டும் முதல் வாரத்தில் இருந்தும் படிப்படியாக இரண்டாவது மூன்றாவது ஆகஸ்டில் தீவிரமடையும். செப்டம்பர் நல்ல மழை இருக்கிறது. அக்டோபர் இருபது வரை பதினஞ்சு வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இருக்குது. இருபத்தி மூணுலேருந்து வட அக்டோபர் இருபத்தி மூணுலேருந்து வடகிழக்கு பருவமழை. ஆகவே நல்ல மழை இருக்கிறது, அணைகளை நிரப்பும். ஏற்கனவே பவானி சாகருக்கு அதான் சொல்லியிருக்கோம். நீலகிரி அணையை நிரப்பினோன்னே மழை நின்றுட்டு, பில்லூர் அணையை நிரப்பியோன்னே மழை நின்றுட்டு, இருந்தாலும் பவானி சாகருக்கு பதினேழு டிஎம்சி பதினெட்டு டிஎம்சி வரைக்கும் கிடைச்சிருச்சு. ஆகவே இன்னும் முப்பத்தி ரெண்டுக்கு பதினெட்டு போனால் இன்னும் ஒரு ஒரு இரு பதினாலு டிஎம்சி தான் இன்னும் தேவை. அந்த பதினாலு டிஎம்சி என்பது கண்டிப்பாக ஆகஸ்டில் கிடைத்துவிடும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். ஆழியார் நிரம்பியோன்னு மழை நின்றுட்டு நிச்சயமாக அடுத்து அதுக்கும் மழை கிடைக்கும். அமராவதி நிரம்பியதும் மழை நின்று விட்டது, அதுக்கும் மழை கிடைக்கும். பரம்பிக்குளத்தையும் நிரப்பும், கவலைப்படாதீங்க. தென் மாவட்ட அணைகளையும் நிரப்பும். ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபரில் நல்ல மழை தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை மிகச் சிறப்பாக இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.